தலைமை கழகத்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாம ஆண்டுதோறும் தண்ணீர் பந்தல் திறக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த முறை தேர்தல் விதிமுறைகள் இருந்ததுனால அந்த பணியை வந்து கொஞ்சம் முன்னாடி திறக்க முடியல. இப்போ வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க எல்லாரும் பாக்குறீங்க வெயில் அதிகமா தான் டெய்லி ஆயிட்டே இருக்க ஒழிய குறையிற பாட காணும். அதனால உங்க எல்லாருக்கும் நான் வந்து என்ன சொன்னேன்னா, tamilnadu முழுக்க வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதாலும் ரெட் அலர்ட் கொடுக்கிற அளவு வந்து வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இப்ப அக்னி நட்சத்திரம் தொடங்க இருக்கிறது. எனவே மக்களுடைய இந்த கஷ்டத்தை வந்து போக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. அந்த வகையில் கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்த போல இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற பணியில இன்னைக்கு tamilnadu முழுக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தண்ணீர் பந்தலை இன்னைக்கு திறக்க இருக்கிறாங்க. அதுக்கு அச்சாரமாக இன்னைக்கு தலைமை கழகத்துல நாங்க தொடங்கி இருக்கோம். எனவே tamilnadu முழுக்க அனைத்து பகுதிகளுமே மக்களுடைய தாகத்தை தீர்க்க தேமுதிக களத்துல இறங்கும்.
மேடம், கேப்டன் vijayakanth அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்குவதா ஜனவரி மாதம் மத்திய அரசு அறிவிச்சிருந்தாங்க, குடியரசுத் தலைவர் அறிவிச்சிருக்காங்க. கடந்த வாரம் கூட டெல்லியில நிகழ்ச்சி நடந்திருக்கு. இது வரைக்கும் உங்களுக்கு அழைப்பு வரலையா? இல்ல என்ன அறிவிப்பு?
இல்ல, போன வாரம் வந்து நம்மளுக்கு அழைப்பு வரல, உங்க எல்லாருக்கும் தெரியும். அது அந்த ஹாலோட அமைப்பு மிக மிக சிறியதுன்றதுனால ஒரு மூன்று பிரிவு நான்கு பிரிவாக தான் எப்பயுமே அவார்டு கொடுக்கிறது. அந்த வகையிலே இப்போ நீங்க எல்லாரும் கேட்கிற மாதிரி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே டெல்லியில இருந்து ஹோம் அஃபேர்ஸ் ஆபீஸ்ல இருந்து போன் வந்துருச்சு. ஒன்பதாம் தேதி கேப்டனுக்கு வந்து பத்மபூஷன் அவார்டு வந்து டெல்லியில வழங்க இருக்கிறாங்க. என்ன வந்து எட்டாம் தேதியே வந்து நைட் வந்து எட்டாம் தேதியே நீங்க வந்து ஸ்டே பண்ணும். நெக்ஸ்ட் டே ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து கேப்டனுக்கு வந்து பத்மபூஷன் அவார்டு தரப்படுவதாக அறிவிச்சிட்டாங்க. எனவே நாங்க வந்து எட்டாம் தேதி போறோம்.
நீங்க மட்டும் கலந்துக்கிறீங்களா? யாரும்?
இல்ல, ஒன் பிளஸ் ஒன் தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. சோ நானும் என் கூட யாராவது விஜய் பிரபாகர் வருவார்.
தேர்தல் முடிஞ்சிருக்கு
வெயில் அதிகமா இருக்கு, வெயில் அதிகமா இருக்கு, ஸ்கூல் திறப்பு வந்து தள்ளி போடணும் அப்படின்லாம் கேக்குறாங்க.
ஆமாங்க
ஜூன் பதினஞ்சு வரைக்கும் இந்த வெயில் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க.
ஆமாங்க ஆமா.
நீங்க ஏதாவது அரசு
யூஸ்வலா நம்ம ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஸ்கூல் ஓபன் பண்றது ரெகுலரா இருக்கு. அது வந்து ஜூன் தொடங்கின பிறகு நமக்கு அந்த ரிசல்ட்ஸும் வந்து ஃபோர்த் இருக்கு. அது முடிந்து வெயில் தாக்கம் மிகவும் அதிகமாக இருந்தால் ஒரு வார காலம் தள்ளி ஸ்கூல் திறக்கிறதுனால ஒன்னும் ஆக போறதில்ல. எல்லாருமே குழந்தைங்க தான். அதனால கவர்மெண்ட் வந்து இதுல முன்னெச்சரிக்கையாக இருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது அவசியம். மிக கடுமையாக வெயில் இருந்தா ஒரு வாரம் கழிச்சு கூட ஸ்கூலை திறக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய கருத்து.
மேடம், தேர்தல் முடிஞ்சிருக்கு. இதுவரையும் விஜய பிரபாகரன் அவர்கள் தேர்தலில் போட்டியிடல, இந்த முறை முறை முதன்முறையா போட்டிருக்காங்க. வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு?
வந்தீங்க, எந்த அளவுக்கு கடுமையா உழைச்சிங்க?
இது வந்து விருதுநகர் தொகுதியில வந்து பார்த்தவங்க அவங்களுக்கு தெரியும். நீங்க சென்னையில இருக்கீங்க நம்ம பத்திரிகையாளர்கள். விஜய் பிரபாகர் ஏறக்குறைய ஒரு ஒரு மாத காலம் விருதுநகர்லயே தங்கி இருந்து எல்லா கிராமங்களுக்கும் நேரடியாக சென்ற ஒரு வேட்பாளர். ஏன்னா அந்த இருபத் அந்த அவர் தங்கியிருந்த காலத்துல எல்லாமே கிராம பகுதிகள், விருதுநகர் முழுக்க பாத்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்திச்சிருக்காரு. கடுமையாக உழைச்சிருக்கோம். எல்லாருடைய ஆசை வந்து என்னன்னா, இன்னைக்கு கேப்டனுடைய மகன் இங்க வந்து போட்டியிடுகிறார், இந்த மண்ணின் மைந்தன், உறுதியாக அவருக்கு நாங்கள் வெற்றி வாய்ப்பு தருவோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பெண்கள், இளைஞர்கள், புது வாக்காளர்கள் என்று எல்லாருமே வந்து விஜய் பிரபாகருக்கு வாக்களித்ததாக சொல்றாங்க. நான் அதனால ஜூன் நான்காம் தேதி தான் இதற்கான ரிசல்ட்ஸ். அன்னைக்கு நாம பொறுத்திருந்து பார்ப்போம்.
லட்சக்கணக்கான வாக்காளர்களுடைய பெயர்கள் வந்து கொத்து கொத்தா நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு உங்கள் தரப்பு.
அதுதான் அதுதான் தெளிவா எல்லாருமே சொல்லியிருக்காங்க. தேர்தல் கமிஷன் வந்து முன்கூட்டியே மீட்டிங் வைக்கிறாங்க, எல்லா வார்டுகளுக்கான ஸ்லிப்ஸ் கொடுக்கறாங்க. பூத் கமிட்டி இருப்பவர்கள்லாம் அதை வந்து ஆராய்ந்து எங்கெல்லாம் பூத்துல ஆள் இல்ல, எங்கெல்லாம் வாக்காளர்கள் எங்க விடப்பட்டிருக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்கு தான் தேர்தல் ஆணையம் முன்கூட்டியே அதெல்லாம் கொடுக்கறாங்க. ஆனா அதை அதை தவற விட்டுட்டு தேர்தல் அன்னைக்கு தான் போய் நமக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்னு செக் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சென்னையில வந்து பாத்தீங்கன்னா வெறும் குற்றம் சொல்றது குறை சொல்றதுல தான் இருக்காங்க. எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற கேள்வி நான் எழுப்புறேன். இன்னைக்கு எல்லாரும் இங்க படிச்சவங்க தானே, வசதியானவங்க தானே. இன்னைக்கு அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கும் வெயிலுன்னு நாங்க யாரும் போய் ஓட்டு போடலங்கிறாங்களே, இது எந்த வகையில நியாயம்? அப்ப ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டியது ஒவ்வொரு சிட்டிசனோட கடமையா இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே சென்னை தான் மிக மிக குறைவான வாக்கு சதவீதம் பெற்றிருக்கின்றத என்ன பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு தலைகுனிவு. இது கேபிட்டல். இன்னைக்கு வந்து ஒரு தலைநகர்லயே இந்த அளவு வந்து வாக்கு சதவீதம் குறையுதுன்னா இவர்கள் என்ன ஒரு உதாரணமாக மக்களுக்கு இருக்காங்க, என்ன ஒரு ரீசன் இவங்க சொல்றாங்கன்றதுதான் கேள்விக்குறி. ஆனா இதே சென்னையில நீங்க பொது டைம்ல நீங்க பாருங்க, பீச், பார்க்கு, கிளப் எல்லா இடத்துலயும் நீங்க பாருங்க, எல்லாம் உட்கார்ந்து அரசியல் தான் பேசுவாங்க, எல்லாம் ஃப்ரீ அட்வைஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, இது அப்படி அது அப்படி, இவங்க அது செய்யல இதை செய்யலன்னு ஆயிரத்தி எட்டு கருத்துக்களை சொல்லுவாங்க. சொல்றவங்க முதல்ல போய் ஓட்டு போடுறாங்களான்னு கேளுங்க, யாரும் போய் ஓட்டு போடுறதே கிடையாது. யாரெல்லாம் கருத்து சொல்றாங்களோ அவங்க ஓட்டு போடலன்றது தெள்ள தெளிவா தெரியுது. அதனால வெறும் கருத்துக்களை சொல்றதை விட்டுட்டு ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படின்னு நினைச்சு அதை செய்யணும். தேர்தல் ஆணையமுமே எப்படி ஒரு ஆதார் கார்டு கொடுக்கறாங்க, அதே மாதிரி ரேஷன் கார்டு கொடுக்கறாங்களோ, தேர்தலுக்கும் ஒரு ஸ்ட்ரிக்டாக கண்டிப்பா ஓட்டு போடுறதுக்கு ஒரு நடைமுறையை கொண்டு வரணும்னு சொல்லி இந்த பிரஸ் மீட் மூலியமா நான் கேட்டுக்கிறேன்.
தேர்தல் பணிகள்ல அதிமுக
ஆமா ஆமா, நீலகிரியில. ஆமா ஆமா, நீலகிரியில நேற்று ஸ்ட்ராங் ரூம்ல வந்து ஏறக்குறைய ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து எந்த சிசிடிவி கேமராவும் ஒர்க் பண்ணலன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே மிக மிக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தேர்தல் ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த ஏன் அந்த ஃபுட்டேஜ் வந்து அந்த ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கலன்றத மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அது மட்டும் இல்ல, இனிமேல எந்த ஒரு தொகுதியிலும் இந்த மாதிரி நடக்காம ஸ்ட்ராங் ரூம்னு வெறும் பேர் மட்டும் இல்ல, ஸ்ட்ராங்கா தேர்தல் ஆணையம் இருந்து அதை பாதுகாக்கணும். எல்லாரும் இன்னைக்கு ஓட்டு போட்டு நாற்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ற மாதிரி. அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி குளறுபடிகள் நடக்காம பார்க்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை.
மேடம், பிரதமர் மோடி அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் அந்த சார்ந்த விஷயங்கள் இப்ப வந்து பரபரப்பா பேசப்படுது. அதை பத்தி தேமுக தேமுதிகவுடைய
இல்ல, அவங்க அவங்க கட்சி அவங்கவுங்க வெற்றிக்காக ஒரு ஒருத்தர் அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் தரப்பு அவங்க தரப்பு அவங்க வெற்றிக்காக சொல்றாங்க. மோடி அவர்கள் அவர்களுடைய வெற்றிக்காக இன்னைக்கு அவங்க சொல்றாங்க. காங்கிரஸ் மேனிபெஸ்டோல கொடுத்ததை தான் நாங்க சொல்றோம் இவங்க சொல்றாங்க. காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, எங்க நாங்க மேனிபெஸ்டோல கொடுத்தோம்னு சொல்றாங்க. இது எல்லாமே தேர்தல் வெற்றிக்கான வியூகம் தானே ஒழிய இதற்கான உண்மையான ஆதாரங்களை நிரூபிக்கும் போதுதான் அது உண்மையா என்பதை நம்ம சொல்ல முடியும்.
இல்ல மேடம், இந்த இஸ்லாமியர்கள் ஊடுரு ஊடுருவல்காரர்களுக்கு வந்து காங்கிரஸ்காரங்க இந்த மாதிரி சொல்றவங்க வந்து சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் பேசப்படுது. அதை பத்தி தேமுதிக
ஆமா, அது வந்து கண்ண ஒரு பிரதமர் என்பவர் இந்தியாவுக்கே முதன்மையானவர். அவர் சொல்ற ஒரு வார்த்தையுமே இங்க வந்து உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே வந்து பிஜேபினாலே இஸ்லாமியர்களுக்கு அகெயின்ஸ்ட்ன்ற ஒரு பார்வை இருக்குன்ற பட்சத்துல மோடி அவர்கள் சொல்ற ஒரு ஒரு வார்த்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அவர் சொல்லணும். அவர் என்னத்துக்காக அப்படி சொன்னாரு, அதன் உள்நோக்கம் என்ன அப்படிங்கறத நீங்க மோடி அவர்கள் கிட்ட தான் கேட்கணும்.
தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தேமுதிகவுக்கு ஒரு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா? உங்களுடைய பங்களிப்பு
முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அது நீங்க களத்திலேயே நீங்க பார்த்திருக்கலாம். முப்பத்தி ஐந்து தொகுதியில இரட்டை இலைக்காகவும் ஐந்து தொகுதியில தேமுதிகவும் நான் நேரடியாக களத்துல சென்று மக்களை பார்த்திருக்கிறேன். எல்லா இடத்திலுமே அதிமுக தேமுதிக தொண்டர்கள் ஒன்றாக இணைந்து களத்துல சிறப்பாக பணியாற்றினார்கள். அது மக்களும் வரவேற்கக்கூடிய ஒரு கூட்டணியாக, ஒரு மகத்தான கூட்டணியாக நிச்சயமாக ஜூன் நான்காம் தேதி மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு கூட்டணி என்பதை நாங்கள் நிரூபிப்போம்.
மேம், தமிழகத்துல நடைபெறக்கூடிய இந்த சாதி ஆணவ படுகொலைகளை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பேர் மட்டும்தான் மாறி இருக்கே தவிர வருட வருடம் அவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு.
அது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எந்த ஒரு படுகொலையாக இருந்தாலும் அது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால இது வந்து யார் செய்யணும்னா கவர்மெண்ட் தான் இரும்பு கரம் கொண்டு அதை அடக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கொலைகள், ரவுடிசம், கஞ்சா, இன்னைக்கு போலீஸே அடிக்கிறாங்க கஞ்சா போதையில. இன்னைக்கு பார்த்தா பஸ்ல வர்றவங்க, பேருந்து ஓட்டுநர், நடத்துனர், அது மட்டும் இல்ல காவல்துறை எல்லாம் அடிக்கிற ஒரு ஒரு சீன் எல்லாம் நம்ம வந்து இந்த ஆட்சியில பாத்துக்கிட்டு இருக்கோம். இது உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒரு விஷயம். காவல்துறையவே இன்னைக்கு அடிக்கிறாங்கன்னா அப்ப மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? அப்போ கஞ்சா புழக்கமும் போதை புழக்கம் அதிகமாயிருச்சு. அதனால ஏற்படக்கூடியதுதான் எல்லா சட்ட ஒழுங்கும். இதை அரசு தான் கவனம் கொண்டு இந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.